அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத பொது பலன்கள்ல சிம்ம ராசிக்கு இப்ப பாக்குறோம். தடங்கல்பட்ட காரியங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு மாதமாக சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் இருக்கும். நிறைய கட்டுமானங்கள், கட்டிடப் பணிகள், தொழில் சார்ந்த விருத்திகள் எல்லாமே இந்த மாதங்கள்ல வரும். தனவரவு, எதிர்பாரா தனவரவுகள், பணவரவுகள் இந்த மாதத்தில் வரும். பேங்க் லோனு அல்லது பணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஜெயத்திற்குரிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல வண்டி வாகன யோகங்கள் அமையும், இடம் சார்ந்த யோகங்கள் அமையும், இடம் சார்ந்த கிரயங்கள் அமையும், பூர்வீகங்கள் சார்ந்த சொத்துக்கள், பாகம் பிரிவு, பங்கு சார்ந்த சொத்துக்கள் அமைப்புகள்ல கைகூடி வரும். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்பங்கள் நிறைய வரும். திருமணம் சார்ந்த கை காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். காதல் செய்து கொண்டிருந்தீங்கன்னா காதல் செய்யக்கூடியவர்கள் அந்த மாதங்கள்ல ரொம்ப கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். அதே போல புதிய நட்போட்டாரங்கள், புதிய பழக்கங்கள், புதிய அறிமுகங்கள்ல மிக கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் ரீதியான சைன் போடுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். அவப்பேர் அவமானங்கள் இது போல எல்லா கேஜெட்ஸ் யூஸ் பண்றது, மொபைல்ஸ் யூஸ் பண்றது, நம்முடைய அந்த போட்டோஸ் அல்லது சேட் இதுல எல்லாமே ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய மாதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இருக்கும். ஓவராலா சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதம். வழிபடக்கூடிய தெய்வம் கணபதி தான். பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றம் தரும். நன்றி.